அண்டை மாநிலமான கேரளாவில் கொரோனா பாதிப்பில் வேகமாக அதிகரித்து வருகின்றன. தினமும் 200க்கும் மேற்பட்டோர் கொரோனாவால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இது குறித்து விரிவா நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். கேரளாவை தொடர்ந்து Tamilnadu டிலும் கொரோனா பாதிப்பு அதிகரித்து வருவது பொதுமக்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த சில மாதங்களாக கொரோனா பாதிப்பு கட்டுக்குள் இருந்து வந்த நிலையில் தற்போது சிங்கப்பூர், மலேசியா மற்றும் இந்தோனேஷியா போன்ற தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் கொரோனா பாதிப்பு அதிகரித்து வருகிறது. அதேபோல் அண்டை மாநிலமான கேரளாவில் கொரோனா பாதிப்புகள் வேகமாக அதிகரித்து வருகின்றன. தினமும் 200க்கும் மேற்பட்டோர் கொரோனாவால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் தமிழகத்தில் டிசம்பர் மாதம் தொடக்கத்தில் கொரோனாவால் பாதிக்கப்படுபவர்களின் எண்ணிக்கை 7ஆக இருந்த நிலையில் கடந்த 24 மணி நேரத்தில் 37 பேருக்கு பாதிப்பு உருவாகியுள்ளது. தமிழகத்தில் கொரோனா பாதிப்பு மெல்ல மெல்ல அதிகரித்து வருவது பொதுமக்கள் மத்தியில் பீதியை ஏற்படுத்தியுள்ளது. ஆனால் இதனை பொது சுகாதாரத்துறை இயக்குனர் செல்வவிநாயகம் திட்டவட்டமாக மறுத்துள்ளார். தமிழகத்தில் கொரோனா பரவல் உயர்வதாக வெளிவந்த தகவலில் உண்மை இல்லை. Tamilnadu டில் கொரோனா பாதிப்பு கடந்த சில மாதங்களாகவே தினசரி 10க்கும் குறைவாகவே உள்ளது. கொரோனா பரவல் அதிகரித்திருப்பது கேரளா, சிங்கப்பூரில் மட்டும்தான். Tamilnadu டில் கொரோனா பரவுவது போன்ற தவறான தகவல்களை பரப்பி மக்களை பதற்றமடைய செய்ய வேண்டாம் எனவும் பொது சுகாதாரத்துறை இயக்குனர் செல்வவிநாயகம் விளக்கம் அளித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட் சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil ஐயும் Subscribe பண்றேங்க.